சங்கே முழங்கு.
வருகவே செந்தமிழில் கவி பாடி உளமார வரவேற்போம்.
வருகவே வருகவே வணங்கி பாடுகின்றேன் வருகவே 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 வணங்கி பாடுகின்றேன் வருகவே. அழகு தமிழ் கொண்டு உம்மை வரவேற்றோம், இனிய முகம் கொண்டு உம்மை வரவேற்றோம். அழகு தமிழ் கொண்டு உம்மை வரவேற்றோம், இனிய முகம் கொண்டு உம்மை வரவேற்றோம். வருகவே வருகவே வணங்கி பாடுகின்றேன் வருகவே.
தென்னவன் பொறுப்பிலே இருந்து சங்கத்து இருப்பிலே வளர்ந்து இன்றைக்கு வான்புகழ் வள்ளுவர் முத்தமிழ்ச் சங்கத்தின் மிக பெரும் வள்ளுவர் பெருந்தகைக்கு எடுக்கிற விழாவிற்கு வந்திருக்கின்ற தமிழே தாயே, உமக்கு தனி வணக்கம் தந்தபின் உலகநாயகி உரையின் துவக்கம். நல்லதோர் வீணை செய்து அதை நலங்கட புழுதியில் எறிவதுண்டோ? சொல்லடி சிவசக்தி, என்னை சுடர்மிகு அறிவுடன் படைத்து விட்டாய். வல்லமை தாராயோ இந்த மாநிலம் பயனுற வாழ்வதற்கே என்று எட்டயபுரத்தெரிமலை பாரதி பாட்டுக்கொரு புலவன் இந்த மாநிலம் பயனுற வாழ்வதற்கு நம் வாழ்க்கை பயன்பட வேண்டும் என்று சொல்லிவிட்டு போனான். நான் காலை 9:30 மணிக்கு இந்த அரங்கத்திற்கு வந்தேன். வான்புகழ் வள்ளுவம் முத்தமிழ்ச் சங்கம் தொடங்கி இந்த குழந்தை பிறந்து 3 மாதம்தான் ஆகிறதாம். 3 மாதத்தில் அரங்கம் நிறைந்த மக்களை இந்த சங்கம் வடிவமைத்திருக்கிறது என்று சொன்னால் நிச்சயமாக இந்த சங்கம் 100 ஆண்டுகள் வாழும். 100 ஆண்டுகள் இந்த சங்கம் மிகப்பெரிய பெருமையை வள்ளுவருக்கு சேர்த்திருக்கிறது என்பதற்கு இந்த கூட்டமே ஒரு மாபெரும் சான்று. காலை அரங்கத்திற்குள் வந்ததும் வெற்றி வேந்தன் புன்சிரிப்போடு எங்களை மிக அருமையாக வரவேற்றுக் கொண்டிருந்தார். இந்த டிஜிட்டல் பேனர் ஆமா, இந்த பதாகை நம்ம டிஜிட்டல் பேனர் தமிழ்ல சொன்னாதான் புரியும். பதாகைனா அவங்க பிரான்ஸ் நினைச்சுப்பாங்க. ஆக இந்த அழகிய பதாகை அழகாக வரவேற்றுக் கொண்டிருந்தார். அதற்கு மேல் வள்ளுவன் இன்றிருந்தால் இப்படி கோட்டு சூட்டு டை தான் போட்டிருப்பான் இல்லையா? நல்லாவே கை தட்டலாம். நினைத்து பாருங்கள், அகவை 90இல், அகவை 90, இந்த 90 வயதில் எவ்வளவு சுறுசுறுப்பாக இந்த அரங்கத்துக்குள்ளே எங்கள் அன்பு சகோதரர் முனைவர் தமிழின் காவலர் வெற்றிவேந்தன் அவர்களின் கரத்தை பிடித்துக் கொண்டு அண்ணாச்சி அவர்கள் நடந்து வந்த போது எனக்கு என்ன தோன்றியது தெரியுமா? அன்பு தம்பி, உன் எதிர்காலம் என்னாச்சு? உன் சுய முன்னேற்றம் என்னாச்சு? உன் தன்னம்பிக்கை என்னாச்சு? அத்தனைக்கும் ஒரே விடை விஜிபி அண்ணாச்சி. அத்தனைக்கு அவர்தான் ஒரே விடை. ஆக இந்த அரங்கத்துக்குள் 9:30 மணிக்கு வந்ததும் சகோதரர் சொன்னதைப் போல குளிரூட்டப்பட்ட அரங்கத்தில் வள்ளுவன் வான் சிறப்பு பாடி மழைத்தூறலை தந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த அழகிய நேரத்தில் ஒரு ஐவர் பெருமக்கள் வாசலில் நின்று என்னை வரவேற்றார்கள். அந்த வரவேற்பு எப்படி இருந்தது தெரியுமா? தமிழ்ச்சங்கத்தில் மோசிக்கிறனாரை யாரோ வரவேற்பது போல் இருந்தது. அப்படிப்பட்ட ஒரு வரவேற்பு, இன்முக வரவேற்பு. எல்லோரும் ஆண்கள் பெண்கள் சரிநிகர் சமானமாக நின்று அவர்கள் வரவேற்ற காட்சி என் மனதிற்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியையும் நிறைவையும் கொடுத்தது. உள்ளே வந்ததும் வந்து அமர்ந்ததும் முப்பால் பேசிய வள்ளுவனுக்கு விழா எடுக்கும் இந்த அரங்கத்தில் எல்லோருக்கும் வழங்கப்பட்டது சூடான பருத்திப்பால். முப்பால் பாடியவனுக்கு கொடுக்கப்பட்ட விருந்து பருத்திப்பால். எவ்வளவு சூடான ஒரு பானம் அவர்கள் கொடுத்தார்கள். மனம் மகிழ்ச்சியும் நெகிழ்ச்சியும் அடைந்தது. நண்பர்களே, இன்றைக்கு வான்புகழ் வள்ளுவனுக்கு இந்த அமைப்பு தொடங்கி 3 மாத காலத்தில் அரங்கம் நிறைந்த மக்களை பெற்றிருக்கிறார்கள் என்பதை நினைக்கும் போது பெருமிதம் தோன்றுகிறது என்று சொன்னேனே. அரங்கத்துக்குள்ளே வந்ததும் ஒரு 5-6 பேர் தான் இருந்தாங்க. ஆனால் 100 பேருக்கு தரக்கூடிய ஒரு இசையை வணக்கத்திற்குரிய திரு தமிழ்மாறன் அவர்களும் திரு சண்முகப்பிரியன் அவர்களும் பாடிய பாடல் நெஞ்சமெல்லாம் நெகிழ்ந்து போனது. அவர் பாடிய ஒவ்வொரு பாடலின் உட்குறிப்பும் தமிழின் ஆழம், தமிழ் மொழியின் உணர்வு, தமிழனின் வளர்ச்சி என்பதை குறிப்பிட்ட அந்த பாடல்கள் அமைந்தது. அவரை நான் மனதார வாழ்த்துகிறேன், பாராட்டுகிறேன். ஆண்டுதோறும் தொடர்ந்து சண்முகப்பிரியனுக்கு உலகநாயகி நிகழ்ச்சி தருவார் என்பதை இந்த மேடையிலே சொல்லுகிறேன்.
எங்கள் வணக்கத்திற்குரிய செவாலியர் கலைமாமணி டாக்டர் விஜி சந்தோஷம் அண்ணாச்சி அவர்கள் ஒரு உலக திருக்குறள் தூதுவர். இந்த உலக திருக்குறள் தூதுவர் இன்றைக்கு 68 நாடுகளில் வள்ளுவனுக்கு சிலை அமைத்திருக்கிறார். 32 நாடுகளில் திருக்குறள் மாநாடு நடைபெற்றிருக்கிறது. அந்த 32 நாடுகளுக்கும் அவரோடு நான் உடன் சென்றிருக்கிறேன். 32 நாட்டுக்கு போயிருக்கேன். 32 நாட்டிலும் உலக திருக்குறள் அற்புதமான அந்த சிந்தனையோடு உலக திருக்குறள் மாநாடு நடக்கும். அதில் தைவான் நாட்டுக்கு போன பொழுதுதான் அன்புக்குரிய இனிய எங்கள் உலக தமிழாராய்ச்சி நிறுவனத்தின் இயக்குனரும் எங்கள் தமிழ் வளர்ச்சித்துறையின் செயல்பட்ட சீரிய இயக்குனருமாகி விளங்கி 10 ஆண்டுகள் தமிழுக்கு பாதுகாவலராக இருந்த எங்கள் வெற்றிவேந்தன் ஐயா உடன் வந்தார். என்னை விட 10 ஆண்டுகள் இளையவர் அவர். ஆனால் நான் அவரை ஐயா என்றுதான் சொல்வேன். ஏன் தெரியுமா? தமிழன் அமைதி என முக்கியமான செய்தி சொல்றேன். தமிழன் ஐயோ என்று கதறி நின்ற பொழுதெல்லாம் ஐயா நான் இருக்கிறேன் என்று வருவார் எங்கள் விஜயராகவன் வெற்றி வேந்தன் அவர் வருவார். இந்த மேடை ஒரு அற்புத மேடை. இந்த வான்புகழ் வள்ளுவன் முத்தமிழ் சங்கத்திற்கு இந்த மேடையில் நடக்கிற இந்த விழா மிகப்பெரிய பொருத்தம். சிறப்பு விருந்தினரோ உலக திருக்குறள் தூதுவர், 68 நாடுகளில் வள்ளுவனுக்கு சிலை அமைத்தவர், 38 நாடுகளில் வள்ளுவனுக்கு உலக திருக்குறள் பேரவை உலக தமிழ்ச்சங்கத்தின் மூலமாக மாநாடுகள் நடத்திய பெருந்தகை, 130 நூல்களின் ஆசிரியர். அதனால் அவர் இந்த மேடைக்கு தலைமை தாங்கி இருப்பது மிக பொருத்தம். அதைவிட பொருத்தம் பேசிவிட்டு சென்றாரே அன்பு சகோதரர் செங்குட்டுவன். அந்த செங்குட்டுவன் இங்கே அமர்ந்திருப்பதோ வெற்றிவேந்தன், இவர் சேர மன்னன், அவர் செங்குட்டுவன், இருவரும் சேர்ந்து வான்புகழ் வள்ளுவனுக்கு விழா தொடங்கியது என்பது மறக்க முடியாத அனுபவம். உங்க கைத்தட்டலே சரியில்லை. கனக விசயன் எப்படி தலையிலே கல் சுமந்து கொண்டு வந்து கண்ணகிக்கு சிலை எழுப்பி சேரன் செங்குட்டுவன் கண்ணகி தெய்வமாக்கினார்களோ அதுபோல இன்றைக்கு 68 நாடுகளில் வள்ளுவன் சிலை சுமந்து தன் தோள்களில் பாரதியையும் வள்ளுவனையும் தூக்கிய உலக தமிழ்ச்சங்கத்தின் திருக்குறள் தூதுவர் இந்த அரங்கத்திற்கு வந்து சேரனும் செங்குட்டுவனும் விழா எடுத்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அதற்கு ஒரு வெற்றி மணி அடிக்க வேண்டும் அல்லவா? அந்த மணி பின்னால் வருகிறார் அடிப்பதற்கு. அவர்தானே இலக்கிய மணி வருகிறார். இந்த விழால பெரிய சிறப்பு என்ன தெரியுங்களா? வள்ளுவனை போல 1.75 அடியில வரவேற்புரை சொன்னாருங்க.
1.75 அடி நீங்க வரவேற்புரை சொன்னாரு. 3 வினாடிகள் வரவேற்புரை சொன்ன தலைவரை வணங்குகிறேன், வாழ்த்துகிறேன். பின்னாடி இருக்கார். 3 வினாடிகள். இது போல ஒரு வரவேற்பெல்லாம் சொல்லவே முடியாது. அவ்வளவு அற்புதமாக பேசினார்கள். இந்த சிந்தனையில் நான் மிக முக்கிய தகவலை சொல்லி என் உரையை நான் நிறைவு செய்ய விரும்புகிறேன். ஏன் வான்புகழ் வள்ளுவனுக்கு இன்றும் நாம் விழா எடுக்கிறோம்? ஏன் எடுக்கிறோம்? வரலாற்றை புரட்டி பார்க்கிற போது கிறிஸ்து பிறப்பதற்கு 39 ஆண்டுகள் மூத்தவர் வள்ளுவர் என்று நமக்கு வரலாறு சொல்லுகிறது. கிறிஸ்து பிறப்பதற்கு முன்பு வாழ்க்கையை கிபி கிமு என்று பிரிக்கிறோம். அதுவே நான் சொல்லுவேன், திருவள்ளுவருக்கு பின் திருவள்ளுவருக்கு முன் கிபி திமு என்றுதான் நாம் பிரித்து பேச வேண்டும். ஏனென்றால் இயேசு பிறப்பதற்கு 39 ஆண்டுகளுக்கு முன்பு பிறந்தவன் வள்ளுவர் பெருந்தகை. 1.75 அடியில் உலகத்தை அளந்தவன், சுருக்கமாக பேசுவது எப்படி என்று சொல்லிக் கொடுத்தவன், மனத்துக்கு மாசிலநாதல் அனைத்தரன் ஆகுல நீர பிற என்று வகுப்பறை நடத்தி கொண்டிருக்கிறேன். மாணவி சொன்னால் வள்ளுவர் அதிகமாக பேசுகிறார் பேராசிரியர் என்றார். எங்கம்மா 7 சீர் 1.75 அடிதானமா பேசினார்னு. இல்ல, நான் வள்ளுவனாய் இருந்தால் இன்னும் சுருக்கமாக பேசுவேன் என்றார். சொல்லுமா என்றேன். மனதளவில் செய்வது அறம், மற்றவை ஆரவாரம் என்று மாணவி சொன்னாள். இன்றைக்கு இக்கால மாணவர்கள் எவ்வளவு அறிவுடையவர்கள் என்பதை சிந்திக்க வேண்டும். இவ்வளவு அறிவுடைய மாணவர்களுக்கு வள்ளுவனை பாடத்திட்டத்தில் வைக்கிற பெரிய பொறுப்பை பேராசிரியர் பாலாஜி ஏற்றுக்கொண்டிருக்கிறார். அவர் பணியாற்றக்கூடிய எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழகத்தின் வளாகத்தில் அமைந்திருக்கக்கூடிய எம்ஜிஆர் பல்கலைக்கழக BA BSc BCom arts and science கல்லூரியில், கலை அறிவியல் கல்லூரியில் பாலாஜி அவர்கள் தமிழ்துறையில் பேராசிரியராக பணியாற்றுகிறார். நான் இப்பதான் சொன்னேன், உங்க கைத்தட்டலே சரியா இல்லை. அவர் ஆக்ஸ்போர்ட்ல பணியாற்றாருன்னா நீங்க கைத்தட்ட வேண்டாம். அவர் லண்டன்ல இருக்காருன்னு நீங்க கைத்தட்டவே வேண்டாம். ஏன்னா அங்க அவங்களே தமிழ் என்ன பண்ணுவாங்க, அவங்களுடைய உற்றார் உடன் பொருள் அனைத்தையும் கொடுத்து தமிழை வளர்ப்பார்கள். இங்க தமிழை வளர்க்கறதுக்கெல்லாம் ஆள்லாம் கிடையாது. இந்த சூழ்நிலையில் பாமர வீட்டு குழந்தைகள் படிக்கிற கல்லூரியில், கோயம்பேடு மார்க்கெட்டில் காய்கறி தூக்கிறவனுடைய குழந்தை படிக்கக்கூடிய இடத்தில், பூ வியாபாரம் செய்யக்கூடிய குழந்தைகள் படிக்கிற இடத்தில் வள்ளுவனை பாடத்திட்டத்தில் வைத்த பெருமை பாலாஜி பேராசிரியரை போய் சாரும். இந்த மேடையில இன்னொரு அண்ணாச்சி உட்கார்ந்துருக்கார், எங்க அமுதா பாலகிருஷ்ணன், ஒரு அற்புதமான கல்வியாளர்.
அவர் ஒரு மெட்ரிகுலேஷன் பள்ளியை அண்ணா நகரிலே நடத்தி கொண்டிருக்கிறார். ஆக இன்றைக்கு கல்வியோடு சம்பந்தப்பட்டவர்கள் தான் வான்புகழ் வள்ளுவனுக்கு விழா எடுக்க முடியும் என்பதை இந்த மேடையில பார்த்தோம். அந்த மெல்லிசை, சண்முகப்பிரியனுடைய மெல்லிசை முடிந்ததும் குழந்தைகள் ஆடிய நாட்டியம் அருமையிலும் அருமை, அருமையிலும் அருமை. அதாவது திரைப்பட முத்திரையின் பின்னிணைப்போடு பரதநாட்டியம் ஆடுவது மிக மிக கடினம். ஆனால் இந்த குழந்தைகள் பத்மினி ராகினி ஆடிய நாட்டியத்தை கொண்டு வந்து இந்த மேடையிலே சும்மா பிக்கு பிக்கு வைத்தார்கள். அந்த குழந்தைகளுக்கு பலமான பாராட்டை நம்ம கொடுக்கணும். அரங்கம் நிறைந்த பாராட்டு. இன்றைக்கு தமிழிலே ஒவ்வொரு இல்லத்தரசியும் தன்னுடைய கணவனை அத்தான் என்று அழைக்கிற அந்த சொற்றொடர் தமிழகத்தில் இல்லை. இன்றைக்கு டே போடா வாடான்றாங்க எல்லாரும், இல்லைங்களா? எங்க அம்மா காலத்தில் எங்க அம்மா எங்க அப்பாவை அத்தான்னு கூப்பிட்டாங்க. என் காலத்தில் நான் என் கணவரை போங்க வாங்கன்னு கூப்பிட்டோம். என் பிள்ளைகள் காலத்தில் பெயரிட்டு அழைக்கிறார்கள். அவர்கள் காலத்தில் கணவன் ஒருவன் யார் எங்கிருக்கிறான் என்று கேட்பார்கள். அதுபோல் இன்றைக்கு தமிழ் சமுதாயம் மாறி கிடக்கிறது. ஆனால் 1330 குறளில் 133 அதிகாரத்தில் தமிழ் என்ற சொல்லோ, தமிழ் நாடு என்ற பெயரோ, தமிழ் மொழி என்ற சொல்லையோ, கடவுள் என்ற ஒரு உச்சரிப்பையோ, இவர்தான் கடவுள் என்ற சொல்லையோ, சமயம், கிறிஸ்தவம், இஸ்லாமியம் என்ற எந்த மதத்தையோ காட்டாமல் 1330 குறளில் 133 அதிகாரத்தில் அகரத்தில் தொடங்கி நகரத்தில் தமிழ் எழுத்து முடிகிறது என்பதை மனதில் வைத்த வள்ளுவன் அவன் தமிழன், குறள் தமிழ். ஆனால் 133 அதிகாரத்தில் 1330 குறட்களும் ஒரு சொல் கூட தமிழ், தமிழ்நாடு, தமிழன் என்று எங்கேயுமே வரல.
Make a U-turn at Kamaraj Nagar 4th Main Road, then turn left onto Collier Street.
அப்ப எப்படி நீ இதை Tamil ஒத்துக்க முடியும்? ஆனா தமிழ் எழுத்து 247 எழுத்து அகரத்தில் தொடங்கி நகரத்தில் முடியுது. ஒரு பெண்ணுக்கு தன் கணவன் தான் முதலும் முடிவுமாக இருப்பவன். அதனால் ஆ என்று சொல்லி ஆ என்று தொடங்கி நா என்று நகரத்திலே முடிகிறது தமிழ் மொழி. அதுபோல் அத்தான் என்ற சொல் அகரத்தில் தொடங்கி நகரத்தில் முடியுது. இதை வள்ளுவன் எங்க வச்சான் தெரியுமா? அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு என்ற ஆள வச்சான். கடைசி குறள் கூடுதல் ஊடுதல் காமத்திற்கின்பம் அதற்கின்பம் கூடி முயங்க பெறின் இன்னில வச்சான். ஆக திருக்குறள் அகரத்தில் தொடங்கி நகரத்தில் முடியுது. இத வச்சு வள்ளுவன் யாருக்கு குறள் தந்திருக்கிறான்? தமிழனுக்கு தான் தந்திருக்கிறான், தமிழில் தான் தந்திருக்கிறான், தமிழ் எழுத்தில் தான் கொடுத்திருக்கிறான் என்று சிந்திக்கக்கூடிய சிந்தனையை நாம் பார்க்கலாம். இது வள்ளுவன் தமிழ் மொழிக்கும் தமிழ் எழுத்துக்கும் கொடுத்த மாபெரும் பெருமை என்று சிந்திக்கலாம். அதே போல் ஒரு அதிகாரத்தை வைக்கிற பொறுப்பும் யாருக்கு, எந்த அதிகாரம் யாருக்கு உண்டு, அதிகாரத்தை வைக்கிற பொறுப்பு யாருக்கு உண்டுன்னா வள்ளுவன் என்கிற மாபெரும் தலைவனுக்கு மட்டும்தான் இருக்கு அதிகாரம். அதிகாரம், அந்த அதிகாரத்தை வைக்கிற அதிகாரம் யாருக்கு இருக்கு? வள்ளுவனுக்கு மட்டும்தான் இருக்கு. அதனால வள்ளுவன் தகை சிறந்த பண்பாளனாக வெற்றிவேந்தன் முனைவர் வெற்றிவேந்தன் பேராசிரியர் திகழ்கிற அவர் பண்பினை வள்ளுவன் எங்க வச்சான் தெரியுமா? 100வது அதிகாரத்தில் வச்சான். பண்புடைமை. பண்புடைமை எத்தனாவது அதிகாரம்? 100வது அதிகாரம். நீங்க யாருக்காவது திருக்குறள் புத்தகம் கொடுக்கிற போது அவங்க பண்பு உங்களை கவர்ந்திருக்குமே ஆனால் உள்ள எழுதுங்க, பண்புடைமை 100வது அதிகாரத்திற்கு பொருத்தமான நண்பரே வணக்கம் அப்படின்னு எழுதுங்க. நீங்க கொடுத்தவருக்கே தெரியாது 100வது அதிகாரம் பண்புடைமைன்னு. உடனே எடுத்து பார்ப்பாரு, என்னது 100வது அதிகாரம்? ஆக எந்த மனிதன் வாழ்க்கை நிறைவான குணங்கள், நிறைவான பண்புகள், நிறைவான மனிதநேயம், நிறைவான பொறுமை, நிறைவான மொழிப்பற்று, நிறைவான ஆளுமை உடையவனாக இருக்கிறானோ அவன்தான் 100க்கு 100 மனிதன் என்று கருதின வள்ளுவன் பண்புடைமையை 100வது அதிகாரமாக வைத்தான். இதுதான் வள்ளுவனுக்கு கிடைத்த அதிகாரம். இதை யாரும் மாற்ற முடியாது இல்லையா? அப்படிப்பட்ட மிகச்சிறந்த பெருந்தகை வான்புகழ் வள்ளுவன், அவருக்கு முத்தமிழ்ச் சங்கம் தொடங்கி இருக்கக்கூடிய இந்த சங்கத்தை எண்ணி நான் அகமகிழ்கிறேன். ஒரு சிறிய நன்கொடையாக இந்த சங்கத்திற்கு நான் ரூபாய் 10,000 ரூபாயை பரிசாக அனுப்புகிறேன். தலைவர் வந்து ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இன்றைக்கு குழந்தைகளை வைத்து இந்த அருமையான இனியதொரு விழாவை நடத்திய உங்கள் அனைவரையும் நான் வணங்கி மகிழ்கிறேன். வணக்கத்திற்குரிய அண்ணாச்சி அவர்கள் இங்கே அமர்ந்திருக்கிறார்கள், அவர்கள் பேசணும். அதனால் என் பேச்சை நிறைவு செய்வதற்கு முன் வாழ்ந்தால் லாஸ்ட் ரோ, கடைசி ரோ கவனிக்கணும். வாழ்ந்தால் அண்ணாச்சி அவர்கள் போல வாழணும். நான் ஒரு முறை கேட்டேன், அண்ணாச்சி உதவியாளர் இங்க நிக்கிறேன், நான் கேட்டேன், இரவு படுக்கிற போது டை கழட்டி வைப்பாரான்னு கேட்டேன். கோட்டு சூட்லாம் கழட்டி வைப்பாரா அப்படின்னு கேட்டேன். ஏன்னா என்னுடைய 17 வயது, நான் BA முதலாம் ஆண்டு மாணவி, ராணிமேரி கல்லூரியில். அன்றைக்கு எங்கள் கல்லூரி தமிழ் மன்றத்துக்கு சிறப்பு விருந்தினராக வந்தார். நான் தான் வரவேற்புரை கொடுத்தேன். அந்த 17 வயது BA முதலாம் ஆண்டு மாணவியாக இருந்த காலத்தில் இருந்து இன்று வரை நான் அண்ணாச்சி பார்த்து கொண்டிருக்கிறேன், கோட்டு சூட்டு டையோட. அதனால சொல்கிறேன், வாழ்ந்தால் யாரிடத்திலும் கைகட்டி வாழக்கூடாது, அண்ணாச்சி போல் டைகட்டி வாழ வேண்டும். வாழ்ந்தால் யாரிடத்திலும் கைகட்டி வாழக்கூடாது, அண்ணாச்சி போல் டைகட்டி வாழ வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தை நீங்கள் நெஞ்சில் வைத்துக் கொள்ள வேண்டும் நண்பர்களே. மிக முக்கிய செய்தி, எட்டயபுரத்து எரிமலை பாரதி தமிழை வளர்ப்பதற்கு 3 வீட்டு பாடத்தை கொடுத்தான். 3 வீட்டு பாடம்.
மூன்று வீட்டு பாடம் பாரதி கொடுத்தான். ஹோம் ஒர்க், மூன்று வீட்டு பாடம் கொடுத்தான். ஒன்று, இறவாத புகழுடைய தமிழ் நூல்கள் தமிழ் மொழியில் இயற்றல் வேண்டும் என்றான். இரண்டாவது ஹோம்ஒர்க் கொடுத்தான், பிற நாட்டு நல்லறிஞர் சாத்திரங்கள் தமிழ் மொழியில் பெயர்த்தல் வேண்டும் என்றான். மூன்றாவது வீட்டு பாடம் கொடுத்தான், தேமதுர தமிழோசை உலகமெல்லாம் பரவும் வகை செய்தல் வேண்டும் என்றான். ஆக இந்த இயற்றல், பெயர்தல், செய்தல் என்ற மூன்று சொல்லையும் பாரதி தொழில் பெயர்ல சொன்னான். தொழிலாக செய்யுங்கள் என்று சொன்னான். அந்த பணியை செய்யக்கூடிய ஒரு மாபெரும் அறிஞர், உலக திருக்குறள் தூதுவர் இங்கே வந்திருக்கிறார் என்று சொன்னால், இந்த விழா பெருமைக்குரிய விழா, இது சீர்மிகு விழா, புகழ்பெறும் விழா. ஆக மனம் பண்படுகிற இடம் அறம், அறத்துப்பால். மனம் பயன்படுகிற இடம் பொருள், பொருட்பால். மனம் வாழும் இடம் காமத்துப்பால் என்று முப்பாலை பாடிய வள்ளுவனுக்கு அலைகடலுக்கு அப்பால் முப்பாலை கொண்டு சென்ற பெருந்தகை உலக திருக்குறள் தூதுவர் செவாலியர் கலை மாமணி டாக்டர் விஜி சந்தோஷம் அண்ணாச்சி அவர்கள் இந்த அரங்கத்தில் வந்திருப்பது, இந்த வான்புகழ் வள்ளுவம் அடுத்த கூட்டத்தை மலேசியாவில் நடத்தலாம், சிங்கப்பூரில் நடத்தலாம், இலங்கையிலே நடத்தலாம். இப்படி அலைகடலுக்கு அப்பால் நீங்கள் பூந்தமல்லி ஆவடி சாலையிலிருந்து இந்த சங்கத்தை நீங்கள் எதிர்காலத்தில் அமெரிக்க நாட்டின் மிகச்சிறந்த தமிழர்கள் வாழக்கூடிய இடமான வாஷிங்டனில் கூட நடத்தலாம். அப்படிப்பட்ட நிகழ்ச்சி அளவில் இந்த சங்கம் மேலும் மேலும் வளர வேண்டும் என்று சொல்லி என்னுடைய நெஞ்சான வாழ்த்துக்களை கொஞ்சி தமிழில் கூறி வணங்கி விடைபெறுகிறேன். இந்த சங்கம் பார்ப்புகழ் சங்கமாக வளர வேண்டும் என்று என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். தை பிறந்தால் வழி பிறக்கும், தங்கமே தங்கம். இந்த தை மாதத்தில் இந்த விழாவை நாம் தொடங்கியிருக்கிறோம். உங்கள் அனைவருக்கும் என்னுடைய ஆங்கில புத்தாண்டு பொங்கல் நல்வாழ்த்துக்கள். உங்கள் பாதங்களை குனிந்து பாருங்கள். பேராசிரியர் உலகநாயகி பழனியின் நன்றி மலர்கள் வந்திருக்கும். நன்றி, வணக்கம்.
மிக்க நன்றி அம்மா. தமிழ் பாலை பக்குவமாய் கொடுத்து சிறப்புரை ஆற்றியமைக்கு மிக்க நன்றி அம்மா.
வாழ்க தமிழ், வாழ்க வள்ளுவம். மிக்க அன்புடன் கவிஞர் முப்பரிமாண மோகன். வணக்கம்.